அன்னதானம் கொடுக்குறாங்க, போகிறோம், நமக்கு தேவையான சாப்பாடை சாப்பிடணும், வாங்கி வேஸ்டாக்க கூடாது. அன்னதாதா இறைவன். நமக்கு உணவா வந்து இருக்கிறது யாரு? இறைவன். அந்த இறைவனை நம்ம வே நோக பண்ணலாமா? நோக பண்ணக்கூடாது, வேஸ்ட் ஆக்கக்கூடாது. வீட்லேயுமே தேவையானதை சமைக்கணும். இன்னைக்கு என்ன செய்யலான்னு டிஸ்கஸ் பண்ணணும், சமைக்கணும். வேஸ்ட் பண்ணாமல் சாப்பிட்டு விள விளக்கப்படணும். சில குடும்பங்கள்ல அந்த பாத்திரங்கள்ல ஒண்ணுமே ஊற்றி இருக்காது, வேஸ்ட் ஆக்கக்கூடாது. அப்புறம் மறுபிறவியில அது தொடரும். நம்ம சா ஆன்மீக மறுபிறவியும் சொல்லுது. அந்த பிறவிலே உணவு கிடைக்கும்னா நம்ம உணவை மதிக்கணும், வேஸ்ட் ஆக்கக்கூடாது. இந்த அன்னதானம் செய்கிறாங்க பாருங்க, அதெல்லாம் தேடி போய் வணங்கணும். அன்னதானத்தை சொல்லுவாங்க, சோறு கண்ட இடம் சொர்க்கம்னு. சோறு கண்ட இடம் சொர்க்கம் எப்படி? இறைவனை அன்னத்தால் அலங்கரிச்சிருக்கிறத பார்த்தா அதை வணங்கினாலே நமக்கு சொர்க்கம். அதுதான் சோறு கண்ட இடம் சொர்க்கம். நம்ம அதுக்கு அது இல்லாம என்ன சொல்லுவோம்? அவனா சோறு கண்ட இடம் சொர்க்கம் உட்காந்துருவான்னு சொல்லுவோம். தவறு. எல்லாத்தையுமே இப்படி பேசுறது தானே இந்த மனிதர்கள் சுவாபம். சோறு கண்ட இடம் சொர்க்கம். ஏன்னா சோறு சாத்தி இருக்கிற லிங்கத்தை பார்த்து வணங்கினால் உங்களுக்கு சொர்க்க பதவி கிடைக்கும். இப்ப இந்த மார்கழி மாசம் வைகுண்ட ஏகாதசி வருது, போய் வணங்கினீங்கன்னா சொர்க்கம். வைகுண்ட ஏகாதசிக்கு விரதம் இருந்தீங்கன்னா அந்த வருடம் பூரா இருந்த பலன் கிடைக்கும். காலையில பாலும் பழம் சாப்பிடணும், மத்தியானம் அவலும் தேங்காய் பூவும் சாப்பிடணும், நைட்டு பாலும் பழம் சாப்பிட்டு மறுநாள் காலையில சாதம் சாப்பிடணும். துவாதசி அன்னைக்கு சாதம், அகத்திக்கீரை குழம்பு, நெல்லிக்காய் சட்னி வச்சு சாப்பிடணும். ஏன்னா ஒரு ஏழைக்கு அகத்திக்கீரையும் நெல்லிக்காயும் தான் இருந்ததுதான், அதை செய்து சாப்பிடலாம். அந்த நினைவா நம்மளும் சாப்பிடணும். இது போல பிறர் மனது புண்படாமல் இருக்க பழகுவோம். ஊடகங்கள் தான் இருக்கேன்னு நம்ம வாட்டுக்கு இஷ்டத்துக்கு இருக்கக்கூடாது.
வாயில வந்ததையெல்லாம் பேசக்கூடாது. பெரியோர் மனம் புண்படக்கூடாது. வெளிநாட்டில் பார்த்த சீனியர் சிட்டிசன்னா அப்படி மதிக்கிறாங்க. கல்ஃபில் எவ்வளவு பணக்காரன் சீனியர் சிட்டிசனை பார்த்து அந்த நாட்டு மக்களே அவ்வளவு மதிப்பு கொடுக்காங்க. அதனால பெரியோர்களை மதிப்போம், தேவையில்லாத பேச வேண்டாம். ஒன்றே குலம் ஒருவனே தேவன், ஒற்றுமையாக இருப்போம். என்னுடைய எளிய பரிகாரங்களை எடுத்து பாருங்க, உங்களுக்கு பயன்படும்படியா நிறைய சொல்லியிருக்கேன். இதுபோல சேட்டிங் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். பொறுமையோடு கேட்ட அருமைக்கு நன்றி. கற்பகமே உன்னை அன்றி துணை யாரம்மா, கற்பகமே உன்னை அன்றி துணை யாரம்மா, நீயே கதி என போற்றும் என்னை கண் பாரம்மா, அம்மா கற்பகமே உன்னை அன்றி துணை யாரம்மா. அலைகடலோரத்திலே அமைந்த மயிலையிலே சிலை வடிவாக நின்று உலகேழும் ஆள்பவளே, கற்பகமே உன்னை அன்றி துணை யாரம்மா, அம்மா அம்மா அம்மா. இதுபோல உரையோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். பொறுமையோடு கேட்டார் நன்றி. வாழ்க வளமுடன். மீண்டும் இது போன்ற.